தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படும் போது அல்லது தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின் போது ஒரு பெரிய குழு உட்காந்து ஆராயுமே. அது GS மோகன் ஒரு கருத்து தெரிவிப்பார், தாஸ் ஒரு கருத்து தெரிவிப்பார், ஜெயராமன் ஒரு கருத்து தெரிவிப்பார்.
அந்த குழு ஆராய்ஞ்சாலும் கூட இல்லை இல்லை
இதெல்லாம் ஏற்று நிதி அமைச்சர் நிதி செயலர் உட்காந்து பண்ணலாம், இல்ல பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்களே. அப்ப பண்ண முடியாது தெரிந்து நீங்கள் ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை தருகிறீர்கள். 6 மாத தேர்தல் வரும்போது முன்னாடி உட்காந்து இது மத்திய அரசு பரிசீலனை இருக்கிறது, நிதிக்காக காத்து கொண்டிருக்கிறோம், இவையெல்லாம் தர இயலாதுன்னு சொல்வது இது ஒரு சரியா இருக்குமா?
கடந்த தேர்தலில் நீங்கள் 20.5 விழுக்காடு தான் வாக்குகள் பெற்றீர்கள். மீதமுள்ள 24 விழுக்காடு ஓட்டு எங்கே? அப்போ உங்க மேல் நம்பிக்கை இல்லை தான் அர்த்தம்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது அதிமுகவும் அதன் தலைமை தானே. திமுக ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்க?
இருந்தாலும் அப்போ நீங்க admk எங்க மேல சொல்றீங்க, அதாவது இதை நிறைவேற்றல அதை நிறைவேற்றல அப்படி பொலிட்டிக்கலா இருந்தாலும் கூட எங்களுக்கு தெரியும்.
அது பொலிட்டிக்கல் சார், அது கவர்மெண்ட் மீதான விமர்சனம் சார். அது வந்து பப்ளிக்கோட கமிட்மெண்ட் சார்.
நீங்க பப்ளிக்கிட்ட போய் சொல்லுங்க, பப்ளிக்கிட்ட போய் சொல்லுங்க.
அது நாங்க இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லாம அதிமுக செங்கோட்டையன் பிரச்சனை, அதிமுக டிடி பிரச்சனை, அதிமுக எடப்பாடி டெல்லி போறாரு, கர்ச்சீஃபை போறாரு, காலில் விடுறாரு, இதை ஏன் சார் பேசுறீங்கன்னு சொல்றாங்க அதிமுகவினர்.
கடன் வாங்கிய மாநிலம் முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு, புரியுது? அதே போல டெவலப்மெண்ட்ல முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. அப்போ டெவலப்மெண்ட்டுக்காக தான் கடன் வாங்கப்பட்டது. ஆனால் அந்த இவங்க சொன்ன வாக்குறுதிகளை ஃபைனான்ஸ் இல்லாத எந்த வாக்குறுதிகள் இருந்தாலும் அது ஒன் பை ஒன் நிறைவேற்றி தான் வராங்க.
கடனோடு கடனாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கலாமே அப்படின்னு கேட்கறாங்க பொதுமக்கள். கேலோ இந்தியாவா உடனே பிரதமரை கூப்பிடுறீங்க, செஸ் ஒலிம்பியாட்டா பிரதமர் கூப்பிடுறீங்க. பிரதமர் நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கோ பேக் மோடி, நீங்க ஆளுங்கட்சி வந்தோடனே welcome Modi அப்படிலாம் பதிவு செய்கிறார். அப்போ இந்த இரட்டை நிலைப்பாட்டுடனே நீங்க மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களா? இதுல நான் வந்து ஒரு உள்துறை அமைச்சர் சந்தித்ததை இவ்வளவு கேவலமாக விமர்சிக்கிறீர்களே அப்படின்னு சொல்றாரு. edapadipalaniswamy உறுதியாக தானே வெளில வந்து சொல்றாரு, இதெல்லாம் நான் பேசினேன், இதெல்லாம் பேசல, வாய்ப்பே இல்லை, பிரிந்து சென்றவர்களை சேர்த்துக்கொள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்னு மீண்டும் தெள்ள தெளிவா இருக்கிறாரு.
இல்லை நீங்க அவரு பாருங்க, அவரு இல்லை, அப்போ நீங்க வருவதற்கும் வாய்ப்பில்லை.
அப்போ நீங்க இந்த அதிமுக பிளவு பிளவு அப்படின்னு வேறுமனே கட்டமைக்கப்படுகிறதா அப்படின்றது கேள்வியா இருக்கு.
அப்படி அல்ல, நீங்க வலுவான பார்ட்டியோட மோதுகின்றவன் தான் வீரமிக்கவன். ஒரு கோழையுடன் மோதுவது வீரத்துக்கு அழகல்ல.
யார் கூட என்று சொல்கிறீர்கள்?
admk தான் ரசிகர்கள் வாக்காளராக மாற போகிறான். அதில் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? நம்ம அதில் போகக்கூடாது.
வாக்காளர் ரசிகராகவும் இருக்கலாம், ரசிகர் வாக்காளர்களாக மாறலாம்.
வாக்காளராக மாறலாம், அதில் என்ன மாற்று கருத்து? நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து அவங்க வந்து ரசிகர்கள்னா ரசிகர் ஓட்டு போட மாட்டானா? அவனும் வாக்காளர் தான் வருவான்.
இப்போ இந்த அரசியல் மயப்படுத்தப்படவில்லை, அரசியல் மயப்படுத்தப்படவில்லைன்னு தொடர்ந்து இந்த தாவிக்க தொண்டர்கள் மீது பேசுறத எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, அது காரணம் வந்து பயத்தின் காரணமாக இல்லை, இந்த பயத்தின் காரணமாக இரண்டு கட்சிகளும் பயத்தின் காரணமாக பேசப்படுகின்ற கருத்து.
Patrikaidotcom சொந்தங்களுக்கு கிறிஸ்டபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர், உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் டாக்டர் GS மோகன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரோடு நிறைய விஷயங்கள் நம்ம பேசவிருக்கிறோம். குறிப்பாக நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தால் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய முப்பெரும் விழா, அந்த விழாவில் முதலமைச்சரோட பேச்சுக்கள், அதற்கு முன்னதாக உள்துறை அமைச்சர் amitshah வை எதிர்க்கட்சி தலைவர் edapadipalaniswamy சந்தித்த விவகாரம் கடும் விமர்சனங்களையும் கருத்துக்களையும் உருவாக்கி இருக்கிறது. இது தொடர்பாக நிறைய விஷயங்கள் தொடர்கின்றன. இப்படியாக தமிழக அரசியலில் நிலவக்கூடிய பல்வேறு பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளை நாம் திரு GS மோகனோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன்.
நான் தலைப்பில் குறிப்பிட்டது போல நேற்று திமுகவின் முப்பெரும் விழா, அது திமுகவின் முப்பெரும் விழா. ஆனால் வழக்கம் போல எதிர்கட்சியை கடுமையான விமர்சனங்களோடு சாடியிருக்கிறார் முதலமைச்சர் mkstalin. குறிப்பாக காலில் விழுந்தவருக்கு கர்ச்சீஃப் எதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பின்னணி பார்க்கும் பொழுது முன்தினம் உள்துறை அமைச்சரை edapadipalaniswamy சந்தித்து வெளியே வந்தபோது அவர் எதேச்சியாக முகத்தை கர்ச்சீஃபால் துடைத்தார் என்று அவரை விளக்கமும் தருகிறார். ஆனால் அதை வந்து வெவ்வேறு விதமாக இங்கே விமர்சனங்கள் தொடர்கிறது. எப்படி சார் பார்க்கலாம்?
Patrikaidotcom நேயர்களுக்கு அன்பார்ந்த மாலை வணக்கங்கள். சார், அரசியலில் இதெல்லாம் வந்து சாதாரணம் தான்.
சாதாரணமாக பண்ணுறீங்களா?
இதில் நீங்கள் அதை கடந்து தான் போகணும். சரி, ஒருத்தரை விமர்சிப்பது இன்று அல்ல நேற்று அல்ல, தொடர்ந்து வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலும் அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் தீர்மானிப்பது
இல்லை, அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு திரு ஸ்டாலின் நினைக்கிறாரா?
ஸ்டாலினுடன் சொன்னீங்க நீங்கள், ஸ்டாலின் தான் அந்த மாதிரி சொன்னாருன்னு சொன்னதுனால ஸ்டாலின் அப்படி நினைப்பார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அவர் ஒரு சிஎம் மட்டும் இல்லை, அந்த கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கார்.
தலைவர்.
அப்போ அந்த கட்சியினுடைய வளர்ச்சி, வருகின்ற தேர்தலிலே மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற முயற்சி, இந்த அடிப்படையில் அப்படி பேசுவது இயல்பு. இதில் வந்து நம்ம பாலிடிக்ஸோ இதில் நம்ம வந்து திருத்தி பேசுவதோ அது வந்து சரி வராது என்று தான் நான் கருதுகின்றேன்.
இப்போ இன்னைக்கு அது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி. அதில் நீண்ட நெடிய விளக்கத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக நான் எதற்காக சென்றேன், உள்துறை அமைச்சர் சந்தித்தேன், துணை குடியரசுத் தலைவரை அரசு வாகனத்தில் தான் சென்று சந்தித்தேன், உள்துறை அமைச்சரையும் அரசு வாகனத்தில் தான் சந்தித்தேன், இரவு 10 மணி ஆகிவிட்டது, அதனால் மூத்த முன்னோடிகளை நீங்கள் போங்க, நான் பின்னாடி வரேன்னு வந்தேன், வரும்போது கர்ச்சீஃப்ல முகத்தை வந்து நான் வந்து தொடச்சேன் அப்படின்னு விளக்கத்தை கொடுக்குறாரு. இது தொடர்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். அவர் சொல்ற எடப்பாடி பழனிசாமி இதை பதிவு செய்கிறார். இவ்வளவு மோசமான விமர்சனங்கள், இப்படியான விவகாரங்கள் கூட இப்படியான விமர்சனங்கள் வைப்பீங்க, இது வந்து ரொம்ப மிகுந்த ஒரு சரியான கோணமாக இல்லையே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வருத்தத்தோடு அவருடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார்.
இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி பயணம் வந்து துணை ஜனாதிபதி இவர் எம்பியாக இருக்கும்போது அவர் எம்பியாக இருந்தார். அந்த அடிப்படையில் ஒரு நண்பர் என்ற அடிப்படையிலும் பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் துணை ஜனாதிபதியார் என்று வாழ்த்து சொல்வதற்கும் தான் அவர் சென்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது இங்கே வந்து விட்டோம், டெல்லிக்கு வந்துட்டோம், ஏன் why don't we see Amitshah also அப்படின்னு சொல்லி amitshahவுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்குறார். அவர் வந்து அப்படியே கடந்து போகும்போது கரெக்டாக 8 மணிக்கு மேலே தான், இரவு தான் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. சரி, கிடைச்ச வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஒன்றும் பதிப்போம், நம்ம போய் அவரோட பேசுவோம். ஏன்னா தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் பார்த்து நீங்கள் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா எதையுமே கணிப்பு செய்ய முடியாத அளவுக்கு பாலிடிக்ஸ் வந்து ஆயிடுச்சு. காரணம் வந்து ஒரு மூன்றாவது அணியை வந்து உருவாகி இருக்கிறது. அதாவது முன்பு வந்து மூன்றாவது அணின்னா நம்ம சீமானை பற்றி தான் சொல்லுவோம். இப்போ நான்காவது அணியாக புதிய ஒரு அணி உருவாகி இருக்கிறது. அது வந்து நால்வர் அணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
களத்தில் நால்வர் அணி இருக்குது,
இப்போ நான்காவது அணி மிக வேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பொதுவாகவே மக்கள் வந்து ஒரு அதாவது ஒரு முயற்சி யார் எடுக்கின்றார்களோ அதற்கு துணை போவதற்கு அவர்கள் வந்து பயணிக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அதை vijay பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவர் மதுரையில் ஏற்படுத்திய மாநாடாக இருந்தாலும், இப்பொழுது கரூரில் அவர் வந்து சந்திக்கின்ற அந்த பிரச்சார கூட்டங்களாக இருந்தாலும் மக்கள் அதிக அளவிலே கலந்து கொள்கின்றார்கள். இந்த அதிக அளவு கலந்து கொள்வதிலே எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் எல்லாம் கொஞ்சம் தயக்கத்துடனும் கொஞ்சம் என்ன சொல்வது, அரசியல் இப்படி ஒரு புதுசாக ஒருவர் வந்திருக்கின்றார், மக்கள் திசை திரும்பி விடுவார்களோ என்ற ஐயம் இரண்டு பெரிய கட்சிகளுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. அது திமுகவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் மாற்று கருத்து இல்லை.
இரண்டு கட்சிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு.
திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவிலும். இப்போ திமுகவை எடுத்துட்டீங்கன்னா பொதுவாகவே ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி என்றால் மக்கள் மத்தியிலே ஆளுங்கட்சி என்றால் ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். என்னதான் நீங்கள் டெவலப்மெண்ட்டு, என்னதான் நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணாலும் கூட நீங்கள் தேர்தல் வருகின்ற பொழுது அதிருப்தியை மக்கள் காண்பிப்பார்கள். அது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த பக்கம் பார்க்கின்ற பொழுது admkல அவங்க வலுவான கூட்டணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இருந்தாலும் அந்த கூட்டணியிலிருந்து ஒருவர் ஒருவராக பிரிந்து செல்கின்றார். அன்வர் ராஜா திரும்ப போய்விட்டார், அதற்கு மைத்திரியன் திரும்பி போய்விட்டார்.
மைத்ரேயன்.
இப்படி அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணி ஏற்கனவே இருந்தவர்கள் அங்கம் வகிப்பார்களா என்று தெரியவில்லை. அது ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் அல்லது தினகரனாக இருந்தாலும் அங்கம் வகிப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அதனால் அதிருப்தியை அவர்கள் பயன்படுத்த முடியாது என்ற சூழ்நிலையும் இருக்கிறது. இதை vijay பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் இரண்டு கட்சிகளுமே பயப்படுகிறது.
இப்போ நம்ம vijay விவகாரம் நம்ம பேசலாம். சமீபத்தில் அவருடைய சுற்றுப்பயணம் நாளை மறுநாள் கூட மீண்டும் நடக்கவிருக்கிறது. அதற்கு முன்னதா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதிகளாக தந்தது ஏறக்குறைய ஒரு 504 வாக்குறுதிகளில் 505 வாக்குறுதிகளில் 300க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம்.
ஆம், 505.
ஒரு 60-64 வாக்குகள் மத்திய பரிசீலனையில் உள்ளது, மற்றும் சில வாக்குகள் மத்திய அரசு நிதிக்காக உள்ளது, மற்றும் சில வாக்குறுதிகள் செய்ய இயலாதவை அப்படின்னு முதலமைச்சர் விளக்கத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த சமீப நாட்களாக திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் மீது ஒரு விமர்சனங்கள் உருவாகி வருவதை நம்ம பார்க்கிறோம். அது பொதுமக்கள், ஏன்னா எலெக்ஷனோட மேனிஃபெஸ்டோ அப்படின்னா அது இன்னும் 6-7 மாதங்கள் அடுத்த தேர்தல் வரப்போகுது. அப்போ இதை திசை திருப்புவதற்காக வெறுமனே அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை வந்து பூதாகரப்படுத்துகிறது திமுகவும் அதன் தலைவரும் அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் 505 வாக்குறுதிகள் கொடுத்தது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. எது எதெல்லாம் ஃபைனான்சியல் இன்வால்வ்டோ, எப்போ ஃபைனான்சியல் இருந்ததோ அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கின்றார்கள். அது இல்லை, அதுதானே நீங்கள் ஒரு ஒரு இல்லை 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 நீங்கள் எதிர்பாராதது இல்லை, நீங்கள் நான் இல்லை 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 எதிர்பாராதது.
அது சரியான வாதமா? அப்போ கொடுக்கப்படாத, கொடுக்க முடியாத, தர முடியாத, இயலாத வாக்குறுதிகளை தருவது வந்து ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட் அல்லவா? ஒரு அரசாங்கம் அதை செய்யலாமா?
அதாவது இவங்க இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டில் டெவலப்மெண்ட்டுக்காக ரிசர்வ் பேங்க்கை அப்ரோச் பண்ணாங்க. அப்போ ரிசர்வ் பேங்க் சொல்கிறேன், நாங்கள் மேக்சிமம் கடன் கொடுத்தாச்சு, இனிமேல் நாங்கள் கடன் கொடுப்பதாக இல்லைன்னு கதவை மூடிட்டாங்க. அப்போ ஃபைனான்சியல் கிரைசஸ் வந்துடுச்சு. இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை ஃபைனான்சியல் இல்லாததெல்லாம் நிறைவேற்றிருக்கின்றார்கள். ஃபைனான்சியல் அடிப்படையில் இருக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையிலே அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. அப்படி இன்னைக்கு வந்து இந்தியாவிலே அதிகம் கடன் வாங்கிய மாநிலம் முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு, புரியுது. அதே போல டெவலப்மெண்ட்ல முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. அப்போ டெவலப்மெண்ட்டுக்காக தான் கடன் வாங்கப்பட்டது. ஆனால் அந்த இவங்க சொன்ன வாக்குறுதிகளை ஃபைனான்ஸ் இல்லாத எந்த வாக்குறுதிகள் இருந்தாலும் அது ஒன் பை ஒன் நிறைவேற்றி தான் வராங்க.
கடனோடு கடனாக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கலாமே அப்படின்னு கேட்கறாங்க பொதுமக்கள்.
கடன்
கடனோடு கடனாக அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றி இருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இந்த கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏனென்று சொன்னால் வாங்கிய கடனுக்கு interest alone they are paying more. Not only that, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயி சேலரி, அதுதான் மிகப்பெரிய இது பிரச்சனை. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் பண்ணும்போது ஃபைனான்சியல் கிரைசிஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யார் வந்தாலும் இப்போ என்னங்க admk dmk ன்னு அல்ல, அரசாங்கத்துடைய சூழ்நிலை, அரசாங்கத்துடைய சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது டெவலப்மெண்ட் இப்போ எது பண்ணலாம், பண்ண முடியும் என்று சொன்னால், இப்போ அரசாங்கத்தின் அடிப்படையில் ஏதாவது ஒன்று, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 40,000 crores வந்து ரோடுக்காக ஏற்கனவே ஒதுக்கப்பட்டது. அந்த ஒதுக்கப்பட்ட ஃபண்ட்ஸை இப்போ வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ரோடு போட்டுக்கிட்டு தான் வராங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்கனவே அலாட்மெண்ட் ஆன ஃபண்ட்ஸை அது பாதியில் நிற்கப்பட்டது. சில ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரோ ரயில் திட்டத்தில் அந்த ரோடு போகின்ற பொழுது அங்கே அது நிறுத்தப்பட்டு விட்டது.
இப்போ இந்த ஃபைனான்ஸில் அதில் அலாட்மெண்ட் பண்ண ஃபைனான்சியல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்துடுது. இந்த ஃபண்ட்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்பேற்பட்ட அந்த ஃபைனான்ஸை they utilise and now the development going on.
இப்போ எது முக்கியம் எது மிக முக்கியம் அப்படின்னு இருக்கிறது அல்லவா?
ஆமாம்
அப்போ இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், எந்த மகளிர் எங்களுக்கு 1000 ரூபாய் கேட்டாங்க? அப்போ அதில் அந்த மகளிர் உரிமை தொகையை தருவதனால் ஒரு பெரும் தொகை செலவிடப்படுகிறது.
ஆமாம்
அப்போ அது ஒரு ஃபினான்ஸ் கிரைசிஸ்க்கு வழிவகுக்கும் அப்படின்னும் போது எது முக்கியம் எது மிக முக்கியம் என்ற அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதிகள் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனித்தனியே மின் கணக்கீடு ஒரு பெரிதும் எதிர்பார்த்து பார்த்தது மாதம் மாதம் அது செயல்படுத்தப்படலை.
ஆமாம் ஆமாம். மாதம் மாதம்.
இப்போ பெட்ரோல் டீசல் விலை குறைப்பாங்க நாங்கள், அது டீசலுக்கு இன்னும் குறைக்கல. மாணவர் கடன் ரத்துனாங்க, அது பண்ணல. இது மாதிரி முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள்
இல்லை, இது நீங்கள் என்னென்ன இல்லை, நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ இந்த பேசிக் என்ன ஃபைனான்ஸ் தான், புரியுதுங்களா?
அது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா?
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான். நீங்கள் வந்து 4.5 crores
அது தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? நீங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படும் போது அல்லது தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின் போது ஒரு பெரிய குழு உட்காந்து ஆராயுமே. அதில் GS மோகன் ஒரு கருத்து தெரிவிப்பார், தாஸ் ஒரு கருத்து தெரிவிப்பார், ஜெயராமன் ஒரு கருத்து தெரிவிப்பார்.
அந்த குழு ஆராய்ஞ்சாலும் கூட இல்லை இல்லை
இதெல்லாம் ஏற்று நிதி அமைச்சர் நிதி செயலர் உட்காந்து பண்ணலாம், இல்ல பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்களே. அப்ப பண்ண முடியாது தெரிந்து நீங்கள் ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை தருகிறீர்கள். 6 மாத தேர்தல் வரும்போது முன்னாடி உட்காந்து இது மத்திய அரசு பரிசீலனை இருக்கிறது, நிதிக்காக காத்து கொண்டிருக்கிறோம், இவையெல்லாம் தர இயலாதுன்னு சொல்வது இது ஒரு சரியா இருக்குமா?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் வந்து அதை ப்ராப்பராக வந்து அதுக்கு ஏற்ற வந்து அணுகுமுறையில் வந்து சரியாக இல்லை. என்ன என்று சொன்னால், இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, மாதந்தோறும் 1000 ரூபாய் வீடுதோறும் தருகின்றார்கள். அது என்ன சொல்கிறாங்க எதிர்கட்சி, எல்லோருக்குமே தர வேண்டுமே என்று சொல்லுகின்றார்கள். அந்த இதில் என்னென்னா, இப்போ 1,15,00,000 பேருக்கு வந்து 1000 ரூபாய் வீட்டுக்கு தராரு. மீதி பேருக்கும் அதில் விடுபட்டவர்கள், அதாவது விடுபட்டவர்கள் என்றால் தகுதி வாய்ந்தவர்கள். அவங்க கேட்குறாங்க, 2,18,00,000 பேர் இருக்காங்களே ரேஷன் கார்டு பிரகாரம், அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டியது தானே என்று கேட்கின்றார். நான் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், இப்பொழுது பெண்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபும் இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பணம் தகுதி வாய்ந்தவர்களுக்கு. இப்போ வேலைக்கு போகிறாங்க பாருங்கள், டீச்சராக இருக்காங்க, ப்ரொஃபஸராக இருக்காங்க, அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க, அவங்களும் எப்படி 1000 ரூபா கொடுப்பீங்க? ஸோ அது கேட்பதே தவறு. அப்போ புரிதல் இல்லாமலே கேட்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பெண்களுக்கு 1000 ரூபாய் தராங்க, இப்போ எங்கே கல்லூரிக்கு படிப்பதற்காக, அது வரவேற்கத்தக்கது தானே. அது மட்டுமாக இலவசமாக பயணிக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரைக்கும் இன்றைக்கி வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்துகின்றார். இதையெல்லாம் வந்து பெரியாருடைய நாம்ஸு, காமராஜருடைய கொள்கை. இப்போ பெரியார் என்ன சொன்னார்? பெண்களும் படிக்க வேண்டும், ஆணுக்கு இணையாக பெண்களும் பணியாற்ற வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது, அப்போ அது சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு ஃபைனான்சியல் கிரைசிஸாக இருக்குது, அவங்களுக்கு அதை உதவி செய்ய வேண்டும், அவர்களும் வெளியே வந்து படித்து வேலை செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இது பெரியாருடைய கொள்கைக்காக.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் திட்டம், இப்போ கூட அன்பு கரங்கள் திட்டம்லாம் செயல்படுத்துறாங்க. இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் சொல்லாதவை கூட நாங்கள் செய்கிறோன்றாங்க. மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். ஆனால் பப்ளிக்ல எலெக்ஷனோட மேனிஃபெஸ்டோ தானே ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கும்னு நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, அது நீங்கள்
அதை எதிர்கொள்ள முடியாமல் தான் எதிர்கட்சியோட உட்கட்சி விவகாரம் பூதாகரமாக்கப்படுகிறது. அதை செய்கிறது திமுக தலைவரும் அப்படின்னா குற்றச்சாட்டு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அதை நான் கேட்கிறேன்.
இல்லை, அதான் இல்லை.
அதிமுக உட்கட்சி விவகாரத்துக்குள்ள நான் வந்துடலாம்.
இப்போ என்ன எதிர்கட்சி என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க என்ன டெவலப் பண்ணாங்க, நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறதே இல்லை. இந்த 505 பற்றி தான் பேசுகிறாங்க. எது இவங்க பண்ணலை, இது சொன்னாங்களே, இது பண்ணலை, இப்படி தான் குற்றச்சாட்டுகள்.
அதை தான் சார் அவங்களும் சொல்றாங்க.
அதை அந்த குற்றச்சாட்டை மக்கள் ஏற்று
அதை தான் சார் அவங்களும் சொல்றாங்க. நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, 6 மாதங்களில் அடுத்த தேர்தல் வரப்போகிறது.
ஆமாம் ஆமாம்
நாங்க இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லாம அதிமுக செங்கோட்டையன் பிரச்சனை, அதிமுக டிடி பிரச்சனை, அதிமுக எடப்பாடி டெல்லி போறாரு, கர்ச்சீஃபை போறாரு, காலில் விடுறாருன்னு இதை ஏன் சார் பேசுறீங்கன்னு சொல்றாங்க அதிமுகவினர்.
ம் அது அரசியல். அது அரசியல் பேச வேண்டும் தானே.
அதுதான் நீங்க சொல்றதுதான்.
ஒரு அரசியல் தலைவராக இருக்கின்றவர்கள் அவர்கள் தொண்டர்கள் குற்றச்சாட்டு, அதாவது அங்கிருந்து ஒருவராக வருகின்றார்கள். அப்போ உங்களுக்கு வீக் தானே, வீக்னஸ் தானே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது 44 விழுக்காடு வாக்குகளை பெற்றீர்கள். அதற்கு பின்னாலே கடந்த தேர்தலில் நீங்கள் 20.5 விழுக்காடு தான் வாக்குகள் பெற்றீர்கள். மீதமுள்ள 24 விழுக்காடு ஓட்டு எங்கே? எங்கே கேள்வி வருவே இல்லையா? அப்போ உங்க மேல் நம்பிக்கை இல்லை தானே அர்த்தம்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது அதிமுகவும் அதன் தலைமை தானே.
இருந்தாலும் அப்போ நீங்க admk எங்க மேல சொல்றீங்க, அதாவது இது நிறைவேற்றலை அதை நிறைவேற்றலை அப்படி பொலிட்டிக்கலா இருந்தாலும் கூட எங்களுக்கு தெரியும்.
திமுக ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்க? அது பொலிட்டிக்கல் சார், அது கவர்மெண்ட் மீதான விமர்சனம் சார். அது வந்து பப்ளிக்கோட கமிட்மெண்ட் சார்.
நீங்க பப்ளிக்கிட்ட போய் சொல்லுங்க, பப்ளிக்கிட்ட போய் சொல்லுங்க, அது வேண்டாம்னு சொல்ல.
அது
இது நிறைவேற்றி இப்போ நாங்கள் தான், நீங்கள் ஏற்கனவே 4.5 க்ரோஸ்க்கு வந்து கடன் வாங்கியிருந்தீங்க. மறுபடியும் ஒரு 4.8.99 க்ரோஸ் வந்து கடனில் இருக்குது. அப்படி கடனில் தத்தளிக்கும் போது பாருங்க, இதை பண்ணலை அதை பண்ணலைன்னா மக்களுக்கு தெரியாதா? புரியுதுங்களா? ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எதிர்கட்சிகளும் பேசணும். நீங்கள் எதிர்கட்சின்றதுனால எதை வேணா குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா உங்கள் கட்சியிலேருந்து ஏன் ஒவ்வொருவராக பிரிந்து மாற்றுக் கட்சிக்கு செல்கின்றார்கள்? அதுக்கு பதில் சொல்லுங்க. அவர்கள் எங்கள்கிட்ட தானே வராங்க, அதுவே எங்களுக்கு சுமையாக இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் ஷீட் சாருக்கே
edapadipalaniswamy என்ன சொல்றாருன்னா, இரட்டை நிலைப்பாட்டுடன் இருக்கிறார் திமுகவும் அந்த தலைவரும். ஏன்னா முப்பெரும் விழாவில் என்னை சாடுகிறார், அதே முப்பெரும் விழாவில் செந்தில் பாலாஜியை அந்த கரூரில் அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதால் இவர் வந்து புள்ளி வச்சா கோலம் போட்டுருவாரு, கோடு போட்டால் ரோடு போட்டுவார் அப்படின்னு புகழ்கிறார். அதே செந்தில் பாலாஜியை இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது என்னென்ன பேசுறாரு அப்படின்னு காணொலி காட்டுறாரு edapadipalaniswamy. இப்போதே ஒரு மனித புனிதராகி விட்டாரோ, அமைச்சராக சேர்த்து கொண்டு விட்டீர்களோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ இரட்டை நிலைப்பாடுன்னு திமுக இருக்குதுன்னு சொல்றாரு.
இல்லை, அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது குற்றச்சாட்டு, அவர் admk மந்திரியாக இருந்தார். அந்த குற்றச்சாட்டு எழுகின்ற பொழுது அந்த குற்றச்சாட்டுக்கு விடை சொல்லுங்கள் என்று தான் கேட்டார். அவர் வந்து பணம் வாங்கி தான் போஸ்டிங் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த கேஸ் நிலுவையில் இருக்குது. அவர் வந்து கோர்ட்டு தான் அது முடிவு பண்ணணும். ஆகவே குற்றச்சாட்டு எழுக அவர் வந்து மறுபடியும் இங்கே வந்துட்டார். dmk வந்த பிறகு அவருக்கு வந்து உரிய மரியாதைலாம் கொடுத்தாங்க. ஏன்னா is efficient person, especially in Karur area. அந்த அடிப்படையில் அவங்க கொடுத்தாங்க. அவர் டெவலப் ஆகுது இவங்களுக்கு பிடிக்கல. நம்மோடு இருந்தவர் நம்மளை டெவலப் பண்ணாமல் எதிர்கட்சியில் போயிட்டு அந்த அணிகளை அந்த கட்சியை வலு சேர்க்கிறாரே என்ற ஆதகம் தான் அந்த அடிப்படை. ஆகவே அங்கே அப்போ நீங்கள் மற்ற பீப்புளெலாம் இங்கே வந்திருக்காங்களா, அதை பற்றி என்ன குற்றச்சாட்டு சொல்லலை? ஏனென்று சொன்னால்
மற்றொரு விவகாரத்தை பதிவு செய்கிற எடப்பாடி பழனிசாமி, திமுக வந்து பாஜகவோட கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கிறாரு ஸ்டாலின். ஆனா நீங்க வந்து நாங்க நேரடி கூட்டணி, நீங்க மறைமுக கூட்டணி. கேலோ இந்தியாவா உடனே பிரதமரை கூப்பிடுறீங்க, செஸ் ஒலிம்பியாட்டா பிரதமர் கூப்பிடுறீங்க. பிரதமர் நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கோ பேக் மோடி, நீங்க ஆளுங்கட்சி வந்தோடனே welcome Modi அப்படிலாம் பதிவு செய்கிறார். அப்போ இந்த இரட்டை நிலைப்பாட்டுடனே நீங்க மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்களா? இதுல நான் வந்து ஒரு உள்துறை அமைச்சர் சந்தித்ததை இவ்வளவு கேவலமாக விமர்சிக்கிறீர்களே அப்படின்னு சொல்றாரு.
எடப்பாடி அந்த குற்றச்சாட்டு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏனென்று சொன்னால் இப்போ central government it is a ruling party, இங்கே ஸ்டேட்டு இதுவும் ரூலிங் பார்ட்டி.
Obvious கவர்மெண்ட். ஆமா,
நீங்கள் அவங்களோடு சில இதெல்லாம் வந்து பெற்று தர வேண்டும் என்றால், பெற்று பெற வேண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அமிக்கபிளாக என்னென்ன பேசினாலும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அங்கே போய் எதிர்க்க முடியுமா? நீ என்ன பெரிய இதுவா அப்படின்னு கேட்க முடியுமா? ஆக அது அமிக்கபிளாக மக்களுக்காக. ஏனென்றால் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அமிக்கபிளாக இருந்தால் தான் எதையுமே பெற்று வாங்கி தர முடியும். அந்த அடிப்படையில் பேசியிருக்கலாமே, அது என்ன தவறு?
கரெக்டு. மிகச்சரி மிகச்சரி. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன் அப்படின்றாரு உள்துறை அமைச்சரும். அப்ப அதுவும் அபிஷியல் தானே. அப்புறம் எதுக்கு நீங்க வந்து காலில் விழுந்தவருக்கு கர்ச்சீஃப் எதற்கு அப்படின்லாம் அவ்வளவு காட்டமா ஏன் விமர்சிக்க வேண்டும் முதலமைச்சர் கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
அதில் குற்றச்சாட்டில் சொல்லலையே. அது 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 இல்லை, அது தவறு தான், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர் அங்கே வந்து சிஎம்மாக பேசல, ஒரு கட்சியின் தலைவராக சொல்லியிருக்கலாம், சாடி இருக்கலாம். அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஏனென்று சொன்னால் அவரும் எதிர்க்கட்சி தலைவர், அவரும் இணையானவர் தான். சரி, ஒரு மந்திரி பதவிக்கு இணையானவர், புரியுதுங்களா? எல்லா வித வசதிகளும் அவருக்கும் செய்து தராங்க. அப்படி இருக்கின்ற பொழுது கேள்வியை தொடுப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் ப்ராப்பராக இருக்காதான் பார்க்கணும். இவர் அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் admk ஏன் வலுவாக இல்லை, உங்களை வந்து ஏன் பிரிகிறாங்க? நீங்கள் வலுவாக இருந்தால் நீங்கள் சாடைய வேண்டியது இல்லையே.
பிரிந்து சென்றவர்கள் ஒரு சிலர் தான், நாங்கள் வலுவாக தான் இருக்கிறோம். இப்போ amitshah சந்திப்புக்கு பிறகு கூட அவர் வந்து amitshah சந்திப்பு சரியா இல்லை, இவரோட கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் இங்கே கருத்து பதிவு பண்ணாங்க.
அப்போ ஏன் 20
ஆனால் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தானே வெளில வந்து சொல்றாரு, இதெல்லாம் நான் பேசினேன், இதெல்லாம் பேசல, வாய்ப்பே இல்லை, பிரிந்து சென்றவர்களை சேர்த்துக்கொள்ள வாய்ப்பே இல்லை அப்படின்னு மீண்டும் தெள்ள தெளிவாக இருக்கிறாரு.
இல்லை நீங்கள் அவர் பாருங்க, அவர் இல்லை, அப்போ நீங்கள் வருவதற்கும் வாய்ப்பில்லை.
அப்போ நீங்க இந்த அதிமுக பிளவு பிளவு அப்படின்னு வேறுமுனே கட்டமைக்கப்படுகிறதா அப்படின்றது கேள்வியா இருக்கு.
அப்படி அல்ல, நீங்கள் வலுவான பார்ட்டியோட மோதுகின்றவன் தான் வீரமிக்கவன். ஒரு கோழையுடன் மோதுவது வீரத்துக்கு அழகல்ல.
யார் கூட என்று சொல்கிறீர்கள்?
admk தான். ஏன்னா உங்களை விட 20% நான் தான் கேட்குறேனே. 44 விழுக்காடு இருந்த admk இன்று தினம் 20.5 விழுக்காடு என்று சொன்னால் மீதி 23.5 விழுக்காடு எங்கே? அப்போ நீங்கள் வீக்காக தானே ஆயிட்டீங்க, வீக்காக தானே ஆயிட்டீங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக தனித்து, பாஜக வாங்கியது 18 விழுக்காடு, அதிமுக வாங்கியது 23 விழுக்காடு.
20.5 கூட்டுங்க, கூட்டினா எவ்வளோ வருது?
இருவரும் இணைந்திருக்கிறார்கள்.
சரி, என்னாச்சு?
எவ்வளோ ஆச்சு?
ஏறக்குறைய 35 வாக்குகளை பெறக்கூடிய கட்சி ஆட்சி அமைக்கும்.
இல்லை, 38. நீங்கள் ஏன் போறீங்க? 33, 34, 35. ஆனால் இவங்க 48 இருக்காங்களே, அப்போ எங்கே உங்க? அப்போ அதை விட குறைவாக தானே இருக்கீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்தவங்களும் போயிட்டாங்க. அவங்க நீங்கள் bjp சேர்த்தீங்க, bjp யார் கூட்டணியாக இருந்தாங்க? ஓபிஎஸ் இருந்தார், அது போல் தினகரன் இருந்தார், அது போல் விஜயகாந்த் கூட்டணியில் இருந்தார், அது பாட்டாளி மக்கள் கூட்டணி. இவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே. எப்படி அல்ல விழுக்காடு வரும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்?
அதே மாதிரி 21 சட்டமன்ற தேர்தலில் அமமுக டிடி 23 தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைவதற்கு காரணமாக இருந்தார். ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டதுன்னு சொன்னது. ஆனால் அதே 24 நாடாளுமன்ற தேர்தலில் திரு டிடிவி தினகரனுக்கு 3 இடங்களை கொடுத்து வேணாம், நான் ஒரு இடத்துல நிற்கிற அளவுக்கு அவர் குறைந்து தான் இருக்கிறாரு. அப்போ இந்த பிரிந்து சென்றவர்களோட கேப்பபிளும் இப்போ குறைந்து கொண்டே தான் இருக்குது. இந்த பிரிவு அதிமுக எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
ஒரு கட்சியின் தலைவர் என்பது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் அது உண்மை நிலைமை அது அல்ல. நீங்கள் பொதுவாகவே ஒரு நான்காவது ஒருவர் வந்திருக்கின்றார். அவர் ஓட்டை யார் ஓட்டை பிரிக்க போறார்? கண்டிப்பாக dmk admk ஓட்டை பிரிப்பார். வேற எங்கேருந்து எடுப்பாங்க ஓட்டை? அப்போ நீங்க அவர் சினிமா துறையில் இருந்தவர், admk சினிமா துறையிலிருந்து உருவாக்கப்பட்டது. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு கூட்டத்திலே கலந்து கொள்கின்றார். அப்பொழுது எம்ஜிஆருக்கு ஒரு தொடர்பு வந்து, சார் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போது அண்ணாவுடன் பர்மிஷன் கேட்குறேன். அண்ணா எனக்கு ஷூட்டிங் இருக்குது, நான் பேசிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்கண்ணா கடைசியான்னு சொன்னேன். சரி சரி தம்பின்னு அனுப்புகிறார். அவர் பேசி முடிந்ததும் அந்த கூட்டம் அப்படியே போய்விட்டது. 10 பேர் கூட இல்லை கூட்டத்தில். வியந்து போனார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்பொழுது எம்ஜிஆரை கூப்பிட்டு அவர் சொன்னார், இனி வருகின்ற காலங்களிலே கூட்டங்களிலே நீ தான் கடைசியாக பேச வேண்டும், ஏன்னா மக்கள் உன்னை தான் நம்பியிருக்கின்றார்கள் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் அல்லது admk ஆக இருந்தாலும் இரண்டு கட்சிகளும் எம்ஜிஆரால் தான் வளர்க்கப்பட்டது. ஆக சினிமாவிலிருந்து வளர்க்கப்பட்டது. இப்பொழுது ஒரு புதியவராக சினிமா துறையிலே வந்திருக்கின்றாரே, அவர் யார் ஓட்டை பிரிக்க போறார் என்று யாருக்குமே தெரியாது. இங்கே 10 விழுக்காடு பிரிக்கப் போகிறாரா அல்லது அங்கே 10 விழுக்காடு பிரிக்கிறாரா என்று தெரியவில்லை.
இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட vijay சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்கிறார். 2 மாநாடுகளையும் நடத்தி முடித்து விட்டார். இந்த சுற்றுப்பயணத்தில் வந்து கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. தொடர்ச்சியாக அவர் மீது பேசி பேசி ஆட்சி பிடித்த தமிழகத்தில் அவருக்கு பேசவே தெரில, இலக்கண நடையோடு பேச தெரில, ஒரு நல்ல சொற்பொழிவாக பேச தெரில, நம்ம சாதாரணமாக வந்து திரைப்பட டைலாக் மாதிரி ஒப்பிச்சுட்டு போறாரு. அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் எல்லாம் வந்து அரசியல் மயப்படுத்தப்படவில்லை, இன்னும் வெறுமனே ரசிகர்களாக இருக்காங்க, இன்னும் கட்சி தொண்டர்களாக மாறவில்லை அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம விமர்சனம் பண்ணி ஒரு இதை பார்க்கிறோம் சார். இந்த ஒரு சூழலில் இந்த கட்சியோட வருகை வரவு இல்லை இந்த ட்ரெண்ட் எப்படி போகும்னு நம்ம பார்க்கலாம்.
அதாவது சார், நீங்கள் ரசிகர்களாக வருகின்றார்கள், ரசிகர்கள் வாக்காளர் இல்லையா?
ரசிகர்கள் வாக்காளராக மாற போகிறான், அதில் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? நம்ம அதில் போகக்கூடாது.
வாக்காளர் ரசிகராகவும் இருக்கலாம், ரசிகர் வாக்காளர்களாகவும் மாறலாம்.
வாக்காளராக மாறலாம், அதில் என்ன மாற்று கருத்து? நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து அவங்க வந்து ரசிகர்கள்னா ரசிகர் ஓட்டு போட மாட்டானா? அவனும் வாக்காளர் தான் வருமாறும்.
இப்போ இந்த அரசியல் மயப்படுத்தப்படவில்லை, அரசியல் மயப்படுத்தப்படவில்லைன்னு தொடர்ந்து இந்த தவெக தொண்டர்கள் மீது பேசுறத எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, அது காரணம் வந்து பயத்தின் காரணமாக இல்லை, இந்த பயத்தின் காரணமாக இரண்டு கட்சிகளும் பயத்தின் காரணமாக பேசப்படுகின்ற கருத்து. யார் ஓட்டை பிரிக்க போகிறார், எங்கள் ஓட்டை பிரிக்க போறார், அவங்க ஓட்டை பிரிக்க போறாங்களான்ற பயத்தின் காரணமாக வெளிப்படுகின்ற அந்த வெளிப்பாடுகள் தான். ஏனென்றால் ஒரு பெரிய மாசு வருது, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றார்கள்.
இப்போ இவங்க ஓட்டை தான் அவர் பிரிப்பார்னா உங்க வாதத்தின் அடிப்படையில் அப்ப இந்த இரண்டு தொண்டர்களும் அரசியல் மயப்படுத்தப்படவில்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படி சொல்ல முடியாது, அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் மக்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எலெக்ஷன் நடக்குதுன்னா 65 விழுக்காடு தான் வாக்களிக்கின்றார். அப்போது 35 விழுக்காடு வாக்களிக்கவில்லையே அப்படி என்று என்ன சொன்னால் என்ன? 35 விழுக்காடு அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று தான் பொருள். அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் அரசியல் தெரியாதவர் வேணால் எது வேணாலும் சொல்லுவாங்க, அவர் அதனால் எதுவும் கண்டிப்பாக இரண்டு கட்சிகளும் பாதிக்கும். அது எந்த கட்சி என்று தெரியாது. வருகின்ற தேர்தலிலே எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடியும், அந்த வாய்ப்பு தான் இருக்கிறது. ஆகவே 2026 ஒரு தேர்தல் ஒரு மாற்றத்தை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ நீங்க சொல்ற வாதத்தின் அடிப்படையில் கூட்டம் வெற்றியை தீர்மானிக்காது, கூட்டணி தான் வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்னு நிறைய விமர்சகர்கள் சொல்றாங்க.
ஆமாம்.
ஆனா தவெகவும் அந்த தலைவரும் கூட்டணி அந்த நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருக்காரு. ஏறக்குறைய ஒரு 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 தனித்த மோட்ல தானே இருப்பதை பார்க்க முடிகிறது. அது மாறுன்றீங்களா? இப்போ வரைக்கும் எந்த கட்சியும் அவரோட இணக்கம் காட்டுவதாக தெரியவில்லையே.
இல்லை, அப்படி போக முடியாது. இன்னும் 8 மாத காலம் இருக்கிறது. எதுவும் நடக்கலாம். நீங்கள் ஒரு 1 மந்த்துக்குள்ளே எலெக்ஷனுக்கு முன்னாடி 1 மந்த்துக்குள்ளே எதையும் நடக்கலாம். இங்கே இருக்கிற கட்சிகள் அங்கே போகலாம், தவறு இல்லை. ஏனென்றால் மாஸ் பார்க்குறாங்க. இன்னும் அவர் சுற்றுப்பயணம் ஆரம்பத்தில் கட்டத்தில் தான் இருக்கு.
உங்க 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 அனுபவத்துல எந்த கட்சி போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதிமுகவோட பேசப்பட்டது இல்ல, பாஜக இல்ல, பாமக 2 பாமக நிக்குது, தேமுதிக ஒரு சைலண்ட் மோட்ல இருக்குது.
இல்லை. ம் ம்
இன்னும் இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகள் எல்லாமே ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிக்கின்ற கட்சிகள். எப்படி பார்க்கலாம்?
அதாவது பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அந்தந்த கட்சியில் கூட்டணியில் இருக்க வந்து நிலையாக சொல்லவில்லை. பாமக சொல்கிறாங்க நாங்கள் எந்த கட்சியில் கூட்டணி இருக்குன்னு சொல்லலை.
அதுதான் நான் 2 பாமக குறிப்பிட்டேன்.
விஜயகாந்த் அது ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. அதே போல் விஜயகாந்துடைய அந்த அம்மையார் வந்து நாங்கள் கூட்டணி எந்த கூட்டணி நாங்கள் டிசம்பர் மாதம் சொல்லுவோம்னு சொல்லு. அப்போ அதுவும் கூட்டணியில் இல்லை. சில கூட்டணிகள் இப்போ வந்து admkல வலுவாக இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வலுவாக இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த கூட்டணியிலிருந்து யாரும் பிரிந்து செல்லவில்லை. யார் பிரிந்து இல்லை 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 இப்போ தற்சமயம் தான் சொன்னேன் நான்.
அதுவும் இப்ப சொல்ல முடியாதுல்ல, கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது தானே அரசியல்.
ஆனால் vijay வருகைக்கு பின்னால் vijayக்கு ஓட்டு எங்கிருந்து பிரியும் என்று கேட்டால் vijayயுடைய ஓட்டுக்கள் பொதுவாகவே மைனாரிட்டி ஓட்டு பிரிந்து செல்லும். அது எங்கே இருக்கிறது என்றால் காங்கிரஸிடம் இருக்கிறது. காங்கிரஸிலே முஸ்லீம் சகோதரர்கள் அல்லது கிறிஸ்டின் சகோதரர்கள் அவர்கள் பிரிந்து செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எஸ்சி எஸ்டி பீப்புளும் செல்லலாம். சீமானிலிருந்து சில வாக்குகள் அங்கே செல்லலாம். இப்படி செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மாஸ், ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டத்தை வைத்து சொல்லுகின்றோம், கணிப்பு தான். அரசியல் தெரியாதவர்கள் சொல்லுவார்கள், எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் சொல்ல முடியாது. எதையும் எப்படியும் மாற்றலாம், மாற்றம் ஏற்படலாம். மாற்றம் ஏற்படுகின்றவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அமைப்பார்கள். அந்த கூட்டணி ஆட்சியை அமைப்பது யார் என்ற கேள்விதான் என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன்.
நல்லது சார், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி. நேர்களே, மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.